வணக்கம். THAAIMAN செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செயன்முறைக்கு அமைச்சரவை அனுமதி. பாலியல் வன்கொடுமை செய்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். பொகவதலாவையில் ஆட்டுக்கு புல் அறுக்கச் சென்ற குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு. வைத்தியர்கள் இன்று வேலைநிறுத்தம். ஸ்வீடனில் ஏற்பட்டுள்ள ஆபத்து நிலைமை தீவிரமடையும் என எச்சரிக்கை. அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செயன்முறைக்கு அமைச்சரவை அனுமதி. அரசு சேவைக்கு ஆட்சேர்ப்பு செயன்முறைக்கு மீளாய்வு செய்தல் மற்றும் பணிக்குழாமினரை முகாமைத்துவம் செய்வதற்காக நியமிக்கப்பட்டுள்ள குழுவின் விதந்துரைகளை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அரசு சேவையின் ஆட்சேர்ப்பு செயன்முறையை மீளாய்வு செய்து தேவைகள், முன்னுரிமைகள் மற்றும் நேர அட்டவணையை அடையாளம் கண்டு அதற்கமைய தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் அதிகாரிகள் குழுவொன்றை நியமிப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னிரண்டாம் மாதம் முப்பதாம் திகதி அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. குறித்த குழுவுக்கு அந்தந்த அமைச்சுக்களால் அவற்றின் கீழ் காணப்படுகின்ற பதவி வெற்றிடங்களை பூரணப்படுத்துவதற்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள வேண்டுகோள்களை கருத்திற்கொண்டு குழுவால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள கீழ்காணும் ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்வதற்காக அந்தந்த அமைச்சுக்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் வழங்குவதற்காக பிரதமர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பாலியல் வன்கொடுமை செய்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியரை பாலியல் வன்கொடுமையை செய்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கல்நேவே போலீசார் இந்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். மருத்துவரிடமிருந்து திருத்தப்பட்ட கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தி சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நபர் போதைப்பொருள் கடத்தல் சம்பவத்திற்கு முந்தைய நாள் விளக்கமறியலில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். அவரது பெயர் நீலங்க மதுரங்க ரத்நாயக்க, டி மூன்று அளப்பாரா. அவர் கல்னாவையில் வசிப்பவர் மற்றும் இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர். பொகவத்தலாவையில் ஆட்டுக்கு புல் அறுக்கச் சென்ற குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு. பொகவலத்தலாவ லட்சுமி தோட்டம் மத்திய பிரிவில் ஆட்டுக்கு புல் அறுப்பதற்காக சென்ற குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஒரு பிள்ளையின் தந்தையான ஐம்பத்தி ஏழு வயதுடைய சிவனு பாக்கியநாதன் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். லட்சுமி தோட்டம் மத்திய பிரிவு பத்தாம் இலக்க தேயிலை மலைக்கு அருகாமையில் உள்ள கால்வாய் ஒன்றிலிருந்தே நேற்று இரவு நல்லடக்கம் மீட்கப்பட்டுள்ளது.
ஆட்டுக்கு புல் அறுப்பதற்காக நேற்று காலை சென்றவர் இரவு வரை வீடு திரும்பாததால் தோட்ட மக்கள் இணைந்து தேடுதல் நடவடிக்கையில் இறங்கினர். குறித்த நபர் சடலமாக காணப்பட்ட நிலையில் அது தொடர்பில் பொகவதலாவ போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். சடலம் சட்ட வைத்திய அதிகாரியின் பிரேத பரிசோதனைக்காக கிழங்கம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. வைத்தியர்கள் இன்று வேலைநிறுத்தம். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்று நாடு தழுவிய வேலை நிறுத்தம் ஒன்றை நடத்த தீர்மானித்துள்ளது. நேற்றைய தினம் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பதிவான வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த வேலை நிறுத்தம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று காலை எட்டு மணி முதல் ஆரம்பமாகும் வகையில் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தை அவர்கள் அறிவித்துள்ளனர். இதனால் குறித்த வேலை நிறுத்தம் இன்று காலை எட்டு மணி முதல் நாளை பதிமூன்றாம் தேதி காலை எட்டு மணி வரை முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த வேலை நிறுத்தம் நடைபெற்றாலும் அவசர சிகிச்சை சேவைகள் எவ்விதத்திலும் பாதிக்கப்படாதவாறு தொடர்ந்து வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த வேலை நிறுத்தம் சிறுவர் வைத்தியசாலைகள், மகப்பேறு வைத்தியசாலைகள், சிறுநீரக சிகிச்சை பிரிவுகள், தேசிய மனநல நிறுவனம் மற்றும் முப்படை வைத்தியசாலைகளில் நடைமுறைப்படுத்தப்படாது எனவும் அந்த சங்கம் தீர்மானித்துள்ளது.
மூட்டு கிளினிக்கு வந்தேன்னா நாங்கள் டாக்டர் சாக்கள் ஸ்ட்ரைக் ஆமண்டு எனக்கு டேட் தந்துருக்காங்க. வார மாதம் இருபத்தெட்டாம் தேதி வர சொல்லி. அவ்வளோ தூரம் இருந்து வார சனங்கள் பாவம் தானே. ஒரு டாக்டர் சாக்கள் ஸ்ட்ரைக் என்றால் பேஷண்ட்டுகள் என்ன செய்யறது? வருத்தக்காராக்கள் இருக்கிறோம். நம்ம ஒரு பெரிய கஷ்டம் தான். எல்லாரும் வந்து வந்து திரும்பி திரும்பி போகிறாங்க. கிட்ட இருக்கிற ஆக்களுக்கு ஓகே, நாங்கள் தூரம் இருந்து இல்லை வாரம். இப்போ திருகோணமலையிலேருந்து ஒரு பஸ் காசு எல்லாம் இருக்கிறதுக்கு இடமும் இல்லாமல் நைட் ஃபுல்லாக நின்று காலையில் வந்தால் இங்கே ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி இப்போ திரும்பி போகிறோம். என்ன செய்யறதுன்னு தெரியல. மருந்து மடுக்கையெல்லாம் ஒன்றும் செய்ய இயலாது. சரியான இக்கட்டான நிலையில இருக்கிறோம். என்ன வருத்தம், எல்லாரும் வருத்தம் பாருங்க. எனக்கு அவ்வளவு சரியான வருத்தம். அவ்வளவு வருத்தத்தோட இருந்து ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி எங்களுக்கு பெரிய கஷ்டமா இருக்கு.
ஸ்வீடனில் ஏற்பட்டுள்ள ஆபத்து நிலைமை தீவிரமடையும் என எச்சரிக்கை. ஸ்வீடனில் பாதுகாப்பு நிலைமை மிகவும் மோசமாக உள்ளதாகவும் மேலும் மோசமடையக்கூடும் என்பதற்கான தெளிவான அபாயங்கள் உள்ளன எனவும் சுவீடன் பாதுகாப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றைய தினம் நாடு எதிர்கொள்ளும் அச்சுறுத்தல்கள் குறித்த வருடாந்திர அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு சக்திகள் பாதுகாப்பை அச்சுறுத்தும் வகையில் செயல்படுகின்றன. மேலும் அவை சுவீடன் மற்றும் ஐரோப்பாவை சீர்குலைக்க கலப்பின நடவடிக்கைகளை பயன்படுத்துகின்றன என்றும் அறிக்கை கூறியது. ரஷ்யா, சீனா மற்றும் ஈரான் போன்ற வெளிநாட்டு சக்திகளிடமிருந்து வன்முறை தாக்குதல்கள் மற்றும் கலப்பின போர் முதல் பெருநிறுவன உளவு வரையிலான செயல்களில் ஈடுபடும் தீவிரவாத குழுக்களிடமிருந்து அதிகரித்து வரும் அச்சுறுத்தல்கள் குறித்து ஸ்வீடன் அதிகாரிகள் சமீபத்திய ஆண்டுகளில் வேலை கொண்டுள்ளனர்.
பாதுகாப்பு நிலைமை மேலும் மோசமடையக்கூடும் என்பது உறுதியான ஆபத்து. அது கணிக்க முடியாத வகையில் நிகழக்கூடும் என்றும் பாதுகாப்பு போலீஸ் துறை தலைவர் ஷார்லோட் வான் ஏசன் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள THAAIMAN செய்திகளோடு இணைந்திடுங்கள்.